கிறிஸ்தவன் உன்னை எங்க என்ன மதம் மாத்துறான் எனக்கு புரியல. மதம் மாத்துறவனா ப்ரொஜெக்ட் பண்ற, நீ குடிக்காதங்கிறான், இதுல எங்க மதம் மாத்துறது? நீ விபச்சாரம், அடுத்தவங்க பொண்டாட்டியே விபச்சாரம் செய்யாதன்னு சொல்றது மதம் மாறுறதா? பிறர் ஸ்திரீகளை இச்சையோட பார்க்காத அப்படின்னு சொல்றான், இதுல எங்க மதம் மாத்துறான்? நீ நல்லா இருக்கணும் தானே சொல்ற. அவன் இந்த பைபிளை பாரு, எங்க நீ மதம் மாத்துன்னு எங்க போட்டிருக்கு இந்த பைபிள்ல? இந்த பைபிள் நீ நல்லவனா ஆகணும் தான் எனக்கு சொல்லி கொடுத்ததே ஒழிய, உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசின்னு சொல்லுது. ரைட்டு தானே? அப்ப எப்படி நீ அவனை, இவன் நம்மளுடைய பாரம்பரியங்கள் நம்மளுடைய கலாச்சாரங்கள் எல்லாம் அழிக்க வந்த தீய சக்தியா நீ ப்ரொஜெக்ட் பண்ற? பொல்லாத விரியன் பாம்பு குட்டிகளே, நீ பண்ணிக்கிட்டே இருப்ப. இயேசு கடவுள் படைச்சவர் பார்த்துக்கிட்டே இருப்பாரா? கையை சூப்பிட்டு புலம்புற டைம் வந்துட்டு ப்ரோ. அந்த தோட்டத்திற்கு மணந்து, அந்த தோட்டத்துக்கு வந்தவனா கனியை கேட்டு வந்தவன், உன்னை மதம் மாத்துறதுக்கு வந்தவன் கிடையாது. நீ மனம் திரும்புன்னு சொல்ல வந்தவன், ஓகேவா? ஏசப்பா வந்து அந்த தோட்டக்காரன்ட்ட காஸ்பல் அனுப்பிச்சிருக்காரு, ஊழியக்காரன் அனுப்பிச்சிருக்காரு, தீர்க்கதரிசிகளை அனுப்பிச்சிருக்கிறாரு. தன்னுடைய சொந்த வேறான ஒரே குமாரனாகி இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார். ஆனா அவர்களுக்கு சம்பவித்தது என்ன? குத்தப்பட்டார்கள். சார்லி கிர்க் எதற்காக கொல்லப்பட்டார்? இயேசுவை கொன்றதற்கு காரணம் என்ன? ஸ்தேவானை கொன்றதற்கு காரணம் என்ன? ஆபேலை கொன்றதற்கு காரணம் என்ன சொல்லு? What is the reason? அவர்கள் கிரியைகள் நீதி என்பதனால் தானே. நீ பொல்லாதவனாய் இருக்கிற பொல்லாத விரியன் பாம்பு குட்டியே மனம் திரும்பு அப்படின்னு சொன்னனால கொல்ற நீ யோவான் ஸ்நானனை. நல்லா இருந்தானே சொன்னா, உன்னை மதம் மாத்த வரலையே, நீ மனம் திரும்புன்னு சொன்னா, மதம் திரும்புன்னு சொல்லல. எனக்கு இந்த வேதம் என்னை வந்து மனுஷனை மனுஷனா பார்க்க சொல்லிச்சு, சொல்லி கொடுத்துச்சு. என் வயசு பொண்ணுங்களை பார்த்தா அக்கா அது உனக்கு தங்கச்சி, உன் சகோதரின்னு சொல்லி கொடுத்துச்சு. ஒரு 40-45 வயசு அம்மாவை பார்த்தா அம்மா உனக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சு இந்த பைபிள் எனக்கு. குடிக்காதன்னு சொல்லிச்சு, குடிக்கிறவன்ட்ட குடிக்க கூடாது, இந்த இயேசுவின் அன்பை சொல்லுன்னு தான் சொல்லி கொடுத்துச்சு. ஆனா நீ அவனை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ற? இந்துத்துவாவை அழிக்க வந்த தீய சக்திகள் RSS. உனக்கெல்லாம் பயப்படுற ஆட்களா? இயேசுவோட பிள்ளை மரணமே வந்தாலும் நிற்போம். வசனத்துல தெளிவா சொல்லியிருக்கு தம்பி, சரீரத்தை மாத்திரம் அழிக்க வல்லவனுக்கு பயப்படாத, ஆத்துமாவை நரகத்திலே அழிக்க வல்லவனுக்கே பயப்படுன்னு எழுதியிருக்கு. ஓகேவா? எங்க ஆள் இயேசு கிட்ட போயிட்டு கொன்றுவோம்னா பயந்துருவாங்களா சொல்லு? தூக்கிடுவோம்னா பயந்துருவாங்களா? மரணமே உன் கூரங்க, பாதாளமே உன் ஜெயமங்க, ஏதோ மரித்தேன் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்னு சொல்.